அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டு பூஜை அறையில் நம்ம வைக்க வேண்டிய சாமி படங்கள் என்ன, வீட்டு பூஜை அறையில் இருக்க வேண்டிய பொருட்கள் என்ன, வீட்டு பூஜை அறையை நம்ம எந்த திசையில் வைக்க வேண்டும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. தினமும் காலை மாலை என இரண்டு நேரத்திலுமே வீட்டு பூஜை அறையில் இறை வழிபாடு செய்ய வேணும்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. கோவிலுக்கு சென்று வழிபடுவதாக இருந்தாலும் சரிங்க, வீட்டிலேயே வழிபாடு செய்வதாக இருந்தாலும் சரி, அதற்காக சில வரைமுறைகளை வகுத்து வைத்திருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. இந்த முறைப்படி நம்முடைய வழிபாட்டினை மேற்கொண்டோம்னா அதற்கு உரிய பலன் முழுவதுமாக கிடைக்குங்க. அதே போல் நம்முடைய வீட்டில் பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்க செய்யக்கூடிய இடங்களில் முக்கியமானதாக சொல்லப்படுவது பூஜை அறையாகுங்க. வீட்டில் எப்பொழுதுமே தெய்வீக தன்மையும் பாசிட்டிவ் எனர்ஜியும் நிறைந்திருக்கக்கூடிய இடம் பூஜை அறைன்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட பூஜை அறையை நம்ம எப்படி வைத்திருக்க வேணும் என்பது ரொம்பவே முக்கியமான ஒன்றாகவும் சொல்லப்படுதுங்க. நம்முடைய வீட்டு பூஜை அறையில் எத்தனையோ விதமான சாமி படங்கள், சிலைகள் போன்றவை இருக்கலாங்க. இருந்தாலும் நம்முடைய இஷ்ட தெய்வங்கள் உள்ளிட்ட பல படங்கள் வச்சிருப்பாங்க. ஆனால் சாமி படங்களை தாண்டியும் பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய பொருட்கள் வழிபடும் முறை என சில இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த முறையில் நம்முடைய வாழ்க்கையில் தினசரி வழிபாட்டுன்னு செஞ்சுட்டு வந்தோம்னா நம்முடைய வீட்டில் நன்மைகள் அதிகரிக்கணும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தெய்வத்துடைய அருள் பரிபூரணமாக நிறைந்திருக்கணும் சொல்லலாங்க. நம்முடைய வீட்டில் மகாலட்சுமியுடைய அருள் கலாச்சாரம் நிறைந்திருக்க வேணும்னா பூஜை அறையில் கண்டிப்பாக மகாலட்சுமி வாசம் செய்யப்படுவதாக சொல்லக்கூடிய பொருட்களில் ஒன்றான கண்ணாடியை அவசியமாக வச்சிருக்க வேணுங்க. அதற்கு தினமுமே செய்யும் பூஜையும் போது தீப தூப ஆராதனை காட்ட வேணும்னு சொல்லலாங்க. அதே போல் இந்த கண்ணாடியை தெய்வத்தினுடைய உருவம் அமாவாசை போன்ற நாட்களில் நம்முடைய வீட்டிற்கு வரக்கூடிய முன்னோர்களின் உருவமும் பிரதிபலிப்பதால் அவர்களுடைய அருளும் ஆசியும் வீட்டில் நிலைத்திருக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் நம்முடைய வீட்டு பூஜை அறையில் எவ்வளவு விலை உயர்ந்த தங்கம் வெள்ளி பொருட்களான விளக்குகள் இருந்தாலும் கூட, விலை உயர்ந்த குத்து விளக்குகள் இருந்தாலும் கூட, நம்முடைய வீட்டு பூஜை அறையில் ஒரே ஒரு அகல் விளக்காவது ஏற்றி வைத்து இறை வழிபாடு செய்ய வேணுங்க. அப்படி செய்வதன் மூலமாக சிறப்பான பலன்கள் கிடைக்கணும் சொல்லலாங்க. அதே போல வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ சிலைகள் படங்களுக்கு பூஜை செய்யும் போது வெறும் விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து பூஜை செய்யக்கூடாதுங்க. அதில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைத்து தாங்க பூஜை செய்ய வேணும். நெய்வேத்தியமாக தினமும் ஒரு உணவு சமைத்து படைக்க முடியவில்லாட்டி பரவாயில்லைங்க, கற்கண்டாவது வைத்து பூஜை செய்ய வேணுங்க. நம்முடைய வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சாமி படங்களுக்கு முன்னாடி ஒரு சிறிய கிண்ணத்துல அரிசி, பருப்பு போன்ற மங்கள பொருட்களை நிரப்பி வைத்து கொண்டு பூஜை செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. குறிப்பாக விநாயகருடைய பாதத்திற்கு பக்கத்தில் எப்போதுமே சிறிதளவு அரிசி வச்சிருக்க வேணுங்க. இதனால் வீட்டில் எப்பொழுதுமே உணவு பற்றாக்குறை, வறுமை நிலை ஏற்படாதுன்னு சொல்லலாங்க. நம்ம பூஜை செய்யும் போது கண்டிப்பாக இருக்க வேண்டிய மற்றொரு பொருள் தண்ணீர்னு சொல்லலாங்க. தண்ணீர் இல்லாமல் ஒருபோதுமே நம்ம பூஜை செய்யக்கூடாதுங்க. பூஜை அறையில் எப்போதுமே பஞ்ச பாத்திரத்தை காலியாக வச்சுக்க கூடாதுங்க. அப்படி வச்சிருந்தோம்னா தரித்திரம் தாண்டவம் ஆடணும் சொல்லலாங்க. வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பஞ்ச பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணீரும் அதில் ஒன்று அல்லது இரண்டு துளசி இலைகள் இல்லைன்னா ஏதாவது ஒரு பூவை போட்டு வச்சிருக்க வேணுங்க. அப்படி வச்சிருப்பது மகாலட்சுமியினுடைய அருள் கிடைப்பதற்கு வழி செய்யணும் சொல்லலாங்க. நம்முடைய வீட்டு பூஜை அறையில் வைக்க வேண்டிய சாமி படங்கள்னு பார்த்தோம்னா நிறையவே இருக்குதுங்க. அதுலேயும் சில முக்கியமான தெய்வத்தினுடைய படங்களை நம்ம மாட்டி வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிவனுடைய படம், பார்வதி, விநாயகர், முருகப்பெருமான் ஆகியோரோட படங்களை கிழக்கு பார்த்தபடி மாட்டி வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. நம்முடைய வீட்டு பூஜை அறையில் சாமி படங்களை கிழக்கு அல்லது வடக்கு திசையில் வைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாங்க. அதே போல் வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா வீட்டில் நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. தெய்வங்களோட சிலைகளை வீட்டு பூஜை அறையில் வடகிழக்கு திசையில் வைத்து வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் வீட்டு பூஜை அறையில் சாமி படங்களை வைக்கும்போது கிழக்கு திசையில் அல்லது வடக்கு திசையில் பார்த்த மாதிரி தாங்க சாமி படங்களை வைக்க வேணும். நம்முடைய வீட்டு பூஜை அறையில் தெய்வங்களுடைய சிலைகள், படங்கள், உருவங்கள் போன்றவற்றை வைத்திருக்கலாங்க. அதே போல் தியானம் மற்றும் பிரார்த்தனைகளுக்கு தேவையான புனித நூல்களை நம்முடைய வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாங்க. அதே போல் பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா கங்கை தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு வரப்பட்ட புனித நீர் அல்லது சுத்தமான தண்ணீரை எப்போவுமே வச்சிருப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நேர்மறையான ஆற்றல்களை அதிகரிக்க செய்யணும் சொல்லலாங்க. துளசி செடி பார்த்தீங்கன்னா நிறைய தெய்வங்களுக்கு பிடித்தமான செடியாக சொல்லப்படுவதால் அதை வீட்டில் வைத்து வளர்ப்பதன் மூலமாக நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்கணும் சொல்லலாங்க. நம்முடைய வீட்டு பூஜை அறையை வாஸ்துப்படி சரியான முறையில் அமைப்பதற்கு உரியான திசை என்னன்னு பார்த்தோம்னா வடகிழக்கு திசையில் அமைக்கலாங்க. இல்லைன்னா கிழக்கு அல்லது வடக்கு திசையில் நம்முடைய பூஜை அறையை வைக்கலாங்க. இந்த திசைகள் மங்களகரமானதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் சூரிய ஒளி படுவது ரொம்பவே நல்லதுங்க. அதனால கிழக்கு திசையில் படங்களை அல்லது சிலைகளை வைப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. வடகிழக்கு திசை சிவபெருமானுக்கு உரிய திசையாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த திசையில நம்முடைய வீட்டு பூஜை அறையை அமைப்பது நேர்மறையான ஆற்றல்களை அதிகரிக்க உதவுன்னு சொல்லலாங்க. அதே போல தென்மேற்கு திசையில நம்முடைய பூஜை அறையை எப்பவுமே கட்டக்கூடாதுங்க. ஏன்னா அந்த திசை மங்களகரமானதாகவும் சொல்லப்படுவதில்லைங்க. அதே போல பூஜை அறையில தென்கிழக்கு திசையில சேமிப்பு இடங்களை வைக்கலாங்க.
ஆனால் சிலைக்கு மேலே எதையுமே சேமிக்க கூடாதுங்க. நம்முடைய வீட்டு பூஜை அறையில் வண்ணங்கள் பூசும்போது வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய வண்ணங்களை பூசுவது பூஜை அறையை பிரகாசமாக இருக்க செய்யுங்க. கடன் பிரச்சனைகள் ஏற்பட்டாலோ அல்லது வேலை வியாபாரம் சரியாக நடக்கவில்லைனாலோ வாஸ்துப்படி பார்த்திங்கன்னா நம்முடைய வீட்டு பூஜை அறையில் சுப குறியீடுகளை வரைஞ்சோம்னா அது நல்ல பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் அந்த சுப குறியீடுகளை வரைவதன் மூலமாக வாழ்க்கையில் பெரும்பாலான பிரச்சனைகளிலிருந்து நமக்கு நிவாரணம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னை மகாலட்சுமியோட அருளை பெற்றுக் கொடுக்கணும்னு சொல்லலாங்க. வாஸ்துப்படி நம்முடைய வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய கண்ணாடியை வடக்கு அல்லது கிழக்கு சுவரெல்லாம் மாட்டி வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. ஆனால் நம்ம படுத்துட்டு இருக்கக்கூடிய இடத்துக்கு நேர் எதிராக கண்ணாடியை எப்போதுமே மாட்டி வைக்கக்கூடாதுங்க. கண்ணாடியை பயன்படுத்தும் போது குறிப்பாக இரவு நேரத்தில் அதை மூடி வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. இதனால் எந்த ஒரு தீய சக்தியும் அண்டாதுன்னு சொல்லலாங்க. நம்முடைய வீட்டு பூஜை அறையை கட்டும்போது எப்பொழுதுமே படிக்கட்டுக்கு அடியில் கட்டக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் கதவுக்கு முன்னாடியோ அல்லது பின்னாடியோ நம்முடைய பூஜை அறையை அமைக்கக்கூடாதுங்க. அதே போல் கழிப்பறைக்கு பக்கத்தில் நம்முடைய பூஜை அறையை அமைக்கக்கூடாதுங்க. வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சிலைகள் பார்த்தீங்கன்னா 9 அங்குல உயரத்திற்கு அதிகமாகவோ அல்லது 2 அங்குலத்திற்கு உயரத்துக்கு குறைவாகவோ இருக்கக்கூடாதுங்க. அதே போல் இந்த சிலைகள் ஒன்றோடு ஒன்று ஒட்டிட்டு இருக்கக்கூடாதுங்க, தனித்தனியாக இருக்க வேணுங்க. நம்ம பூஜை அறையில் சாமி கும்பிடும்போது சிலைகளுடைய பாதங்கள் பார்த்திங்கன்னா மார்பு மட்டத்துக்கு இருக்க வேணுங்க. பூஜை செய்யும் போது கிழக்கு அல்லது வடக்கு திசையில் வைத்து தாங்க சிலைகளை பூஜை செய்ய வேணும். வாஸ்துப்படி ஒளி என்பது நேர்மறையான ஆற்றல்களை ஈர்க்கக்கூடிய சக்தின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் இயற்கையாகவே ஒளியோட ஆதாரம் இருப்பது ரொம்பவே அவசியமாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வடகிழக்கு திசையில் ஜன்னலுக்கு ஏற்ற இடமாகவும் சொல்லப்படுதுங்க. வீட்டில் ரொம்பவே புனிதமான இடமாக மற்றும் தூய்மையான இடமாக சொல்லப்படுவது பூஜை அறையாகுங்க. இந்த பூஜை அறையில் அனைத்து தெய்வங்களும் குடியிருப்பதாக ஐதீகம் இருக்குதுங்க. எனவே நம்முடைய வீட்டில் பூஜை அறையை எப்போதுமே சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் வைத்திருப்பது ரொம்பவே அவசியமானதாக சொல்லப்படுதுங்க. வடகிழக்கு திசை தெய்வங்களுக்கு உரிய திசையாகவும் கருதப்படுவதால் இந்த திசை பார்த்தீங்கன்னா நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தணும்னு சொல்லலாங்க. வாஸ்துப்படி ஓம், ஸ்வஸ்திக், ஸ்ரீ போன்ற ஆன்மீக சின்னங்களை வீட்டில் வைத்து வழிபடுவதால் நமக்கு நிதி நிலையில ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகுங்க. வீட்டு பூஜை அறையில் ஓம், ஸ்வஸ்திக், ஸ்ரீ போன்ற சின்னங்கள் இருப்பதனால நிறைய பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. வீட்டில் வழிபாட்டு தலத்தில் குங்குமம் அல்லது சந்தனத்தை கொண்டு ஓம் என்ற சின்னத்தை வரைய வேணுங்க. வழிபடும் இடத்துல ஓம் என்ற வார்த்தையை நம்ம உச்சரிப்பதால் நினைவாற்றல் மற்றும் செறிவு அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. இதனால் குடும்பத்தில் இது வரைக்குமே இருந்து வந்த பதற்றமும் நீங்கன்னு சொல்லலாங்க. அதே போல் ஓம் என்ற வார்த்தை பார்த்திங்கன்னா சமூகம் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் இது வரைக்கும் இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளுக்குமே முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லலாங்க.
அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான வழியை வகுத்து கொடுக்கணும்னு சொல்லலாங்க. வீட்டு பூஜை அறையை மற்றும் வீட்டில் பிரதான வாசல் இரண்டிலுமே மஞ்சள் கொண்டு ஸ்வஸ்திகா குறியீட்டை வரையலாங்க. இப்படி வரைவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வீட்டு பூஜை அறையை எந்த திசையில் அமைச்சிருக்கிறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.